உலகெங்கும் பிரதோஷ அடுக்கு தீபம் பார்க்கையிலே சப்ஸ்கிரைப்னு தெரியும். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா அப்பத்தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். ஆரோக்கியமாக நிம்மதியாக அப்பத்தா போல் ரொம்ப நல்லா இருப்பீங்க.
கண்ணுதலா தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற் கெட்டா எழிலால் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர்.
பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் திறந்திருந்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன்.
உய்ய உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா.
பொய்யாய எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி விடுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் அல்லறிவே.
ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மலங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்றொரு கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையும் தேனூறி
என்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிலைகளோர் ஐந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம் பெருமான் நல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்து நீரணிந்து மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை வளங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மலத்தால் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி அசைந்துருளுருவம் நலமானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீழ்வழல்கள் காட்டி ஞாயிறு கடையாய் கிடந்த அடியேற்கு.
தாயே சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராது நின்ற பெருங்கருணை பேராலே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராத அருளத்து ஒளிக்கும் ஒளியானே
நீராய் உருகிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அருளையுமாய் சோதியனே துன்னிலே தோன்றா பெருமையனே
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொக்குணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்கரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தனாய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறு வந்தெல்லாம் தேற்றமே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடப்பிடம் கிடப்ப
ஆற்றேனம் ஐயா அரணே போ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குறும்பை கட்டழிக்க வல்லானே.
நல்கில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். கொண்ட விடுதி கண்டாய் என் விழுத்தொழும்பின் உள்ளே புறமலை உத்தர கோசமங்கை கரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டாதது காரணமே.
ஆரூரு கண்ணியர் ஐம்புலனாற்றங்கரை மரமாய் வேறொரு மேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூராய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வாரொரு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கியிருப்பாய் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிகின்ற நீர்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன தோற்ற செழுஞ்சுடரே.
தெளிகின்ற தீ சிவன் யார் கண்டார் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய்.
பெருவாயருகாள் உழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே பணிகின்ற நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யானும் அருளறியாமையில் என் மணியே வெறுத்தனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒரு தென்னை ஆண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்களும் பொய்யினையே.
வனேனை பொருளென ஆண்டொன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே
தீர்க்கின்றவாறின் பிழையை தீர்த்தருள் என் தொலைந்தே வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவா பெருவ ஆர்க்கின்ற திராவிடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடை சம்பினையேனை இருதலையே.
இருதலை கொள்ளியின் உள்ளெறும்பூத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒருதலை மாமண்ணும் உத்தர கோசமங்கை கரசே ஒரு தலை மூவிலை வேல் வலமேந்தி பொழிபவனே.
பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர்விளரி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே வலிகின்ற சிலையால் எரித்தாய் மரம் மாறுபட்டே.
மாறுபட்டஞ்சொன்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊரும் மட்டே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தலையே.
நெடுந்தலை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விழுந்தகை ஏனை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ அழுதகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே கழுதகை ஏன் உன் சென்னி அமுத பெருங்கடலே.
மங்கை கரசே அமுதே என் மதுவெல்லமே.
வெள்ளத்துள் நாவற்றி யாங்கும் அருள் பெற்று துன்பத்தின்றும் வெள்ளத்திலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துள்ளே கருளாய் கழியாத கனி எனக்கே.
சிந்தையொடுங்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய்மை சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே வெளிவந்த எந்த பிரான் என்னையாளுடைய என்னப்பனே.
என்னை அப்பாஞ்சல் என்பவர் இன்றி நின்று தலைந்தேன் நின்னையொப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கிமையே. உன்னையொப்பாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே அன்னையொப்பாய் என தனுப்பாயன் அன்பொருளே.
பொருளே தமியே புகலிடமே நின் புகழிகழ்வார் பெருளே என்னை விட்டெடுதி கண்டாய் மெய்மையார் விளங்கும்.
அருளே அணிமொழு உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே
இருந்தனை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றியவை எண்ணினலால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக நஞ்சமுதாய் அருந்தினனே மனு உத்தர கோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பணி பட்டு அடங்கினகே.
வல்வினை காட்ட நின் மன்னருள் தீ கொழுவும் விடங்கையன் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியைவே. தொடுங்களைந்து அண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே கொடுங்கரை குண்டுரி தஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே.
கும்பரில்லா கொடி போலல மந்தனன் கோமளமே வென்றுதி வேனை விடுதி கண்டாய் விண்ணல் மன்னுகிலா பூம்பருளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே அம்பரமே நிலனே அணுகாலுட காணவனே.
ஆனை வெம்பொருள் குறும்புரண மூல நாளலைக்குன் தேனையந்தாய் விட்டிடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து பூனையும் வெண்பினையும் ஒரு காலின் உண்மையனே.
உண்மையனே திருநீற்றையும் தூளியும் ஒளிமிளிரும் மென்மையனே விடுதி கண்டாய் மெய் அடியவர்கள் உண்மையனே செய்யாய் பிறந்தறிதற்கரிதாம் பெண்மையனே கொள்ளையான்மையனே அடி பெற்றியமே.
கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் பெற்றடியேனை விடுதி கண்டாய் வெளிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என்பார் முதலே உற்றடியேன் மிக தேடி நின்றேன் என கொல்லவனே.
உள்ளனவேனை கையில்லன செய்யுமையுள்ள துணை வெள்ளலவேனை விடுதி கண்டாய் வியன் மாந்தடக்கை பொள்ளன வேட துரியாய் புலர் நீர்கட்போதலொட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய் குடம் தன்னை எறும்பெறவே.
எருந்திரை நாங்குணனே புனலானரை புங்கலந்த வெறுகவியேனை விருதி கண்டாய் வெயில் கூற்றொழுங்க உருங்கடி போதவையே குணமுற்றவர் உம்பரும்ப திருவரமே அடியார் பெயராத பெருமையனே.
பெருமீரா சிறுமீன் துவண்டாங்கு நினைப்பிரிந்த பெருநீர்மையே விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மழுவுள் மலை சிறு தோணி வழிவில்லை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணியே நகையார் கொங்கை குன்றினை சென்று குன்றி விழுமணியே விடுதி கண்டாய் நீ புதுதும் பேரு அனுமதியாரிடையார் துணை வைத்துண்டருளியனை கழுமணியே என்னும் காட்டு கண்டாய் நின் புலன்களவே.
இன்னும் காட்டு கண்டாய் புலன்கள் திகை திக்க யானு திகை பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் இன்னும் மண்ணுமெல்லாம் கலங்க.